ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் டூர் குழந்தைங்களுக்கு இட்டுட்டு போகிறாங்க, எம்ஜிஎம் இட்டுன்னு போகிறாங்க. இப்போ தான் போகிறோம் ஃபஸ்ட் டைமு. எப்படி இருக்குதுன்னு போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் இப்போ ஏற போகிறோம். பஸ்ஸில் போயினே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எம்ஜிஎம்க்கு வந்தாச்சு, உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நின்றுட்டு இருக்கோம், உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
உள்ளே வந்துனே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த டோக்கன் இருந்தால் தான் உள்ளே போக முடியும். மாமா அந்த டோக்கன் காமி.
பொருத்தமான புத்தகங்களை மெட்டீரியல் ஆடைகளாக இருக்க வேண்டும்.
இப்போ தான் நாங்கள் உள்ளே போயினே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போனால் தான் எப்படி விளாட்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
எதிரே உள்ள எங்கள் கடையில் பணம் செலுத்தி வாங்கிக் கொள்ளலாம்.
மகிழ்வா மகிழ் வாமா, மகிழ் புடிமா. கலை எங்க பாரு, அம்மா பாரு கலை.
டேய் டேய் புடிச்சுக்கடா மகி.
மகிழ் பிடிச்சிக்கே.
பொறுப்பானவர்கள். சரியான உடை இல்லாமல் தண்ணீர் விளையாட்டுகளுக்கு செல்ல அனுமதி கிடையாது.
குழந்தைங்களாம் செம்ம ஜாலியாக போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் வெயில் தான் செம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
நீங்கள் உங்கள் சொந்த உடைகளை கொண்டு வரலாம். அவைகள் பாலிஸ்டர், நைலான் மற்றும் லைக்ரா. எங்களது பூங்காவில் உள்ள தண்ணீர் விளையாட்டு சாதனங்கள் அனைத்தும் பொதுமக்கள்
எங்கள் மகி தண்ணி கண்டாலே ரொம்ப பிடிக்கும். தண்ணி கண்டோட குடு குடு குடுன்னு ஓடுறாரு.
பன்னிரண்டு மணி முதல் மாலை.
இது கேம்ஸா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது எல்லாம் வச்சிருக்கிறாங்க என்னன்னு தெரியல. நாங்கள் அப்படியே சும்மா பார்த்து நொண்டி போகிறோம்.
ஹாய்.
இதில் போனால் ஃப்ரெண்ட்ஸ் தலை கேராக சுற்றுது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ இப்போ நான் போயிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தலை சுற்றுது, உக்காந்துருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரியான வயசு.
சிறப்பு கட்டணங்களோ மற்றும்
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாங்கள் இப்போ ஜூஸ் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு இருக்கோம்.
வார நாட்களில்
குழந்தை ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
மாலை ஆறு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஜாலியாக இருக்குது. ஜாலியாக விளாட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ். கலை கலை என்ன கார் ஸ்லோவாக போகுது? ஸ்பீடாக போகுதா? நீ ஓட்டல காரு? கார் ஓட்டு. என்ன ஸ்லோவாக போகுது உன் காரு? உங்க காரு ஸ்பீடாக தான் போகுமா? ஸ்பீடாக ஓட்டுறியா? சரி, பார்த்து பொறுமையாக ஓட்டிட்டு வா.
அவர் ரெண்டு வண்டி ஓட்டுறாரு.
மகிழ் மகிழ்ங்க பாரு, அம்மா பாரு. ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye friends.
பாய்.